ஹலோ மக்களே, வணக்கம். வாங்க, நம்ம சேனலில் என்ன பண்ணுறோம்னா மீன் கிரேவி தான் பண்ண போகிறோம், காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைலில். இப்போ நம்ம வந்து வெந்தயம் போட்டு ஃப்ரை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் மசாலா போட்டிருக்கோம். சோம்பு, சீரகம், மிளகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கோம். இப்போ அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா, தக்காளி ரெண்டு ரெண்டாக கீறினது. ஸோ அதையும் நம்ம போட்டு இப்போ போட்டு வதக்குவோம். இது கூட வந்து வெள்ளை பூண்டு போட்டிருக்கோம். இது இப்போ வந்து மசாலா போடுறோம். உப்பு, மீன் மசாலா, சீரக பவுட்ரு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு மசாலா போட்டு வதக்குறோம். இப்போ வந்து அதையும் போட்டு வதக்குவோம். வதக்கிட்டோம். இப்போ வந்து டொமேட்டோ கொஞ்சம் பேஸ்ட் கொஞ்சம் போட்டிருக்கோம். போட்டு தண்ணி ஊற்றிட்டோம். தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டோம். கொதிக்க விட்டு முடித்து இப்போ வந்து நம்ம வந்து மீன் ஆட் பண்ணுறோம். மீன் போடுறோம். ஸோ மீனையும் போட்டு அதுக்கப்புறம் வந்து மூடி போட்டு கொஞ்சம் ஒரு 20 நிமிஷம் விட்டு எடுத்துருவோம். மீன் வெந்த பிறகு மீன் வேகத்துக்கு ஒரு 20 நிமிஷம் தான். இஞ்சி பூண்டு நிறையா சேர்த்துக்குங்க. எந்த சாப்பாட்டில், எல்லா சாப்பாட்லையும் இஞ்சி பூண்டு நிறையா போட்டு சேர்த்து சாப்பிடுங்க. அப்புறம் சாப்பிட்ட பிறகு வந்து மெயினாக வந்து ஒரு half an hour walking பண்ணுங்கள், நடங்க, உடம்புக்கு நல்லது. நீங்கள் எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் ஒரு half an hour time ஒதுக்கி நடக்க பழகிக்குங்க. உடம்புக்கு நல்லது, நல்லதாக இருக்கும். அதே மாதிரி எல்லா சாப்பாட்லேயும் இஞ்சி பூண்டு நிறையா சேர்த்துக்குங்க. ஸோ நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் கடைசியாக லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து கொத்தமல்லி கொஞ்சம் அள்ளி தூவி விட்டு அதுக்கப்புறம் குழம்பு எடுத்து நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு தயாராகிடும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடுவோம். வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி நிறையா பேர் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கும் நன்றி. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நன்றி. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நம்மளது ரெடி ஆச்சு. பாய்.